ஏதோ சில காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க. பிரிவை மனுஷன் நிர்வகிக்கிறான்றதுக்கு உதாரணம் பாருங்க. எல்லா இடங்கள்லையும் சர்வசாதாரணமா தான் இருக்கும். ஏர்போர்ட்ல மட்டும் என்ன செய்யும், பிளைட் பறக்கிறத பாக்குறதுக்கு கூட இடம் வச்சிருப்பான். அது பிளைட் பாக்குறதுக்கு வச்ச இடமா நீங்க நினைக்க கூடாது. எதுக்கு வச்சிருப்பான்? கவுண்டர் வரைக்கும் போறதுக்காக டிக்கெட் என்ன செய்யறான், 200 ரூபா வச்சுக்கிறான். என்ன காரணம்? யார் அவன் பார்க்க போறான் அதுக்குள்ள? இப்படி ரெண்டு வச்சுக்கிறான் தானே. ஏர்போர்ட்டை பார்ப்பதற்கான சுதந்திரம் அது அதல்ல. அது காரணம் எங்கே கிடையாது. என்ன காரணம்? யாரை நீங்கள் வழி அனுப்ப போகிறீர்களோ, மனிதன் உணர்வு என்ன செய்யும்னா, இவனை நம்ம 2 வருஷத்துக்கு போறதான் சந்திக்க போறோம். நம்ம யார் மீது அன்பு செலுத்துறோமோ அவரை 2 வருடங்களுக்கு பின்னால்தான் சந்திக்க போகிறோம், அல்லது 3 வருடங்களுக்கு பின்னால்தான் சந்திக்க போறோம் அப்படின்னு நினைச்ச உடனே உள்ள என்ன செய்யும்? கடுமையாக கவலைப்படும், கடுமையாக வேதனைப்படும், கண் கலங்கும். அந்த நிமிடத்தை சந்திச்சவங்களுக்கு அது தெரியும். அதனால இறுதி நிமிஷம் வரைக்கும் பார்க்கணும் என்று நினைப்பார்கள். இறுதி நிமிடங்கள் வரைக்கும், இறுதி வினாடிகள் வரைக்கும் பார்க்கணும் என்று நினைப்பார்கள். கடைசி வரைக்கும் வழி அனுப்பிட்டு வருவாங்க. இந்த இயல்பு இருக்கும். சிலர் நினைப்பாங்க, என்னத்துக்கு நம்ம பார்க்கணும். சிலர் அப்படி யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் பார்க்கணும், அன்னைக்கே போய் விட்டுட்டு வந்தா முடிஞ்சு அப்படி நினைக்கிறாங்க. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அந்த இடம் வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் வந்துட்டு போறது இருக்குதே, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத விட்டாலும் நம்மளால் வழி அனுப்பப்படுகின்றவன் அதை எதிர்பார்க்கிறான் என்றதை புரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு அது சப்ஜெக்டில் நம்ம என்ன செய்ய போறோம் இல்லை. ஆனால் எங்களால் வழி அனுப்பப்படுகிறானே அவன் அதை எதிர்பார்க்கிறான்னு புரிஞ்சுக்கிறோம். உதாரணமாக ஹாஸ்பிட்டலை எடுங்க. ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்வான்? காலையில ஒரு டைம், பகல்ல ஒரு டைம், ஈவினிங்ல ஒரு டைம் தருவான். இந்த டைம்ல நாங்க எப்படி யோசிப்போம்? ஒரு மணித்தியாலம் வரைக்கும் அவரை விசிட் பண்றதுக்கு கடைசி 15 நிமிஷத்துல போனா போதும். ஆரம்பமா போனா நான் என்னத்தை பெருசா பேசிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடை கொடுத்தாச்சு, என்னென்ன தேவைன்னு கேட்டாச்சு, வாங்கி கொடுத்தாச்சு, வாரதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் நீங்க போன உடனே நோயாளி என்ன கேட்பாரு? ஏன் இவ்வளவு லேட்? ஒரு கேள்வி கேட்பான். நமக்கு அதுக்கு அர்த்தமே விளங்காது. இதை விளங்காதுன்னா நம்மளுக்கு என்ன செய்யாது, அதுக்கு அர்த்தம் விளங்காது. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொண்டிருக்கிற நேரத்துல அவனை சூழ இருக்கிறதெல்லாம் அவனோட பழகினவங்க அல்ல, அவனோட பழகினவங்கள் அல்ல, அவனுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்கள் அல்ல. அன்பு செலுத்தக்கூடியவர்களும் நட்போடு உள்ளவர்களும் பாசத்தோடு உள்ளவர்களும் எங்க இருக்கிறாங்க? தங்களோட வீட்டுல இருக்கிறாங்க. அவன் என்ன நினைக்கிறான்னா, நம்மளோட நோய்க்கு உண்மையா அவர்கள் அன்பு செலுத்துறது அவங்க விளங்கணும்னு நினைக்கிறாங்க. எப்ப விளங்கும்? பெல் அனுமதிக்கிறானே, ரிங் பண்ணி அனுமதிக்கிறானே, அதுல நீங்க முதலாளா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களே மறக்க மாட்டார். நீங்க முதலாளா இருக்கிறீங்க, முதலாளா இருந்து நேரத்தோடு போறது வேறு. ஆனா முதல் ஆளா நீங்க நிக்கிறது அவ எதிர்பார்க்கிறான். அது நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்தா அது நம்மளுக்கு வழங்கும். அதான் அவருடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கு பின்னால என்ன இருக்குது? பிரிகிற நேரம் பாருங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல சாதாரணமா உணவு கொடுத்துட்டு வார டைம்ல பிரிகிறதுக்கு நம்மளுக்கு என்ன செய்யாது, மனசு வராது. நம்ம போவோம் போயிட்டு வாரேன்னு சொல்ல மனசு வராது, நினைச்சிருவாரோ எப்படி, ஏன் அப்படி மனதுக்கு நல்லா வச்சுக்கிறான்? அந்த அன்பு பாசம் என்கின்ற பகுதி அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அதை பார்ப்போம். சின்ன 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 உதாரணங்களா நான் எடுத்துட்டு வரேன். ஏன் எடுக்கிறேன்னால், மனிதன் இதை ஒவ்வொரு செகண்ட்லயே உணர்றான், ஒவ்வொரு செகண்ட்லயே உணர்கிறான். இதையெல்லாம் தாண்டி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறார்களே, அவங்களோட கவலைகள் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் அங்க இருந்து பார்த்தவர்களுக்கு விளங்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய்த்துவான். வேலைக்கு போனா புதிய முகங்கள், நம்ம எதிர்பார்க்காத முகங்கள், எதிர்பார்க்காத சோதனைகள். அப்படியே இந்த குடும்பத்தை பிரிஞ்சு போயிருப்பான். அது வந்து ஒரு 2 மாதமாகும். அந்த அதாவது இந்த வீட்டில் உள்ள பாசம், குடும்பத்துடைய பாசத்திலிருந்து அவன் விடுதலை ஆகுவதற்கு 2 மாதங்கள் என்ன செஞ்சிடும் ஆகிடும். அப்படி ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பழகி மற்றவர்களை ஆறுதல் படுத்தி அவனை கண்ணீரை தொடச்சி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்த பின்னால அவனுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர்கள் எங்கேயோ இருந்த ஒரு பாகிஸ்தானி, எங்கேயோ இருந்த ஒரு பங்களாதேஷை சேர்ந்தவர், எங்கேயோ இருந்த ஒரு இந்தியர், எங்கேயோ யார் காணாத ஒரு இலங்கையர், அப்படித்தான் இருப்பான். திடீர்னு வீட்டிலிருந்து ஒரு கோல் வரும், அவசரமாக ஒரு 1000 ரியால் தேவை, சுகையினம், கஷ்டம், என்ன நபர் கையில இருக்காது, யாரே தெரியாத நம்ம பழகினமே ஒரு முகம், பழகி அன்பாகிட்டமே, அவன்கிட்ட ஒரு 2 பேர்ட்ட ஒரு 300 ரூபா 300 ரூபான்னு வாங்கி ஒரு 1000 ரியால வீட்டுக்கு அனுப்பி வைப்பான். வீட்டுல இருந்து யாராவது அங்க போவாங்க. போனால் அங்க உள்ளவர்கள் என்ன பாடுபடுறாங்க தெரியுமா? சம்பளம் நேத்து தான் அனுப்பியிருப்பான். ஆனா புதுசா ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்த உடனேயே 4 ஸ்வீட்ஸையும் கொஞ்சம் சுவிங்கத்தையும் எடுத்து வீட்டுக்கு அனுப்பணும் என்பதுல மிச்சம் கவனமாய்ப்பான். என்ன அதுக்கு பின்னால் இருக்கு நீங்க நினைச்சு பாருங்க போகும். அந்த கொஞ்சம் தான் ஏற்கனவே நேற்று தான் பணத்தை அனுப்பியிருப்பான் வீட்டுக்கு. ஆனால் நம்ம வீட்டுக்கு அந்த அன்பை செலுத்துவதற்கும் அந்த அன்பை காட்டுவதற்குமான ஒரு ரூட்டை தேடுவோம். தேடி சாதாரண ஒரு 60 ரியால் 70 ரியாலா இருக்கும், ஆனா வாங்கி அனுப்புவான். பெருநாள் நாளைக்கு முந்தின நாள் எப்படியாவது பொருளாதாரங்களை எல்லாம் சேர்த்து வீட்டுக்கு உடுப்பெடுக்கணும் என்பதற்காக வேண்டி அவன் சொந்த பந்தங்கள் அங்க இருக்கிறானே எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம். வீட்டுக்கு அனுப்பிட்டாச்சா? ஆனா நமது பெண்களுடைய மனோநிலையை பாருங்க. அனுப்பின பின்னால அவர்கள் ட்ரெஸ் வாங்கியிருப்பாங்க, எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதை உணராம இவங்க என்ன செய்வாங்க, டோட்டலியா செலவழிச்சா பணம் இருக்காது. அடுத்த நாள் கோல் எடுக்க மாட்டான். ஒரு கோலுக்கு ஒரு 500 ரூபாய் வச்சுட்டு மாட்டான், ஒரு 800 ரூபாய் வச்சுட்டு மாட்டான். ஆனா அவன் உடுப்பை இல்லாம புதிய ட்ரெஸ் வாங்காம அவனுக்கு அங்க பெருநாள் இல்லையே. சாதாரண பெருநாள் என்பது வெறும் தொழுகை மட்டுமில்லையே, குடும்ப ரீதியான ஒரு சந்தோஷம். அது அவன்கிட்ட இல்ல. அவன் அறியாத முகங்களோட அவன் ரூம்ல இருந்துட்டு இருப்பான். வீட்டுல இருந்து ஒரு கோல் வரும்னு எதிர்பார்ப்பான், வராது. அதை கூட இன்னொருத்தன் கடன் வாங்கி கோல் எடுத்து வீட்டுக்கு பேசுவோம். என்ன கோல் எடுக்கலன்னு, இல்ல சல்லி போதாது, நான் இன்ஷால்லா அடுத்த பெருநாளைக்குள்ள அனுப்பிடுவேன் என்று சொல்லுவானே ஒழிய ஏசமா. அடுத்த பெருநாளைக்குள்ள நான் எப்படியாவது உனக்கு பணத்தை அனுப்பி வைக்கிறேன், கோல் எடுக்கல என்றதை எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவேன், இவ்வளவு அனுப்பி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் அவசரமா நான் உனக்கு மத்த செக்ஷனை என்ன செய்யறேன் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லுவாங்களே ஒழிய மத்த மாதிரி ஏன் அவனுக்கு ஏச மனசு வரல? இதே அவன் ஊர்ல இருந்தான்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பான், சண்டை பிடித்திருப்பான். ஆனா வெளிநாட்டுல இவ்வளவு அப்படி என்ன செய்ய மாட்டான், பேச மாட்டான். அது அன்புக்கு எதிரென்று நினைப்பான், தன்னை மனசை காயப்படுத்துறேன்னு நினைப்பான். இது உலகத்துல மனிதன் சந்திக்கக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தை எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னால், பழகாத எதையும் லேசாக பழகாத மாதிரி அல்லாஹ் வச்சுக்கிறான், பழகிய எதையும் லேசாக பிரிய முடியாத மாதிரி வச்சுக்கிறான். விதி பழகாத எதையும் இலகுவாக பழக முடியாது. ஒரு நல்லவன் கெட்டவனாகுவதாக இருந்தாலும் கூட லேசாக ஆக இயலாது.
உலகத்துல எல்லா கெட்ட விஷயங்கள் அவனுக்கு சூழ இருந்தாலும் அந்த நல்லவன் கெட்டவனாக வைங்களேன், லேசாக அவனால் மாறவே முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாறுவான். அதே போல ஒரு கெட்டவன் நல்லவனாக வைங்க, உடனடி அவனால மாற இயலாம். அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாறுவான். நம்ம முழுசாக தான் சொல்லணும், ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்வான், மாற்றம் அடைவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய விதி. அதே போல ஒரு 5 நாள் வெளிநாட்டுல உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த சந்தோஷம் பாசம் இடத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, நண்பர்கள் இருக்கிறாங்களே, தன் நண்பர்களுக்கு வீக்லி ஒரு விசிட் போட்டுருவாங்க. அங்க போய் எல்லாரும் ஒன்று கூடியிருந்து அவங்க சாப்பாடு அடிச்சுட்டு அன்றைய லீவ்.